அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு நாள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாத பௌர்ணமி தினம், வியாழக்கிழமை, Gurupurnima அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த நாள் ஆனி மாத பௌர்ணமி தினத்தை வந்து நம்ம Gurupurnima அப்படின்னு தினமாக நம்ம கொண்டாடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா வடநாட்டு சைடில் ரொம்ப விசேஷமாக இந்த Gurupurnima வந்து கொண்டாடுவாங்க. Gurupurnima அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குருவிற்கு நாம் செய்யும் மரியாதைக்கு இது ஒரு தினமாக கருதப்பட்டு பண்ணப்படுகின்ற ஒரு தினம் இது. முக்கிய மிக முக்கியமான ஒரு தினம் இது. இன்னைக்கு இந்த Gurupurnima சிறப்புகள் என்ன, இந்த குரு பூர்ணிமாவுடைய பலன்கள் என்ன அப்படின்றத நாம் விலாவாரியாக பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் முன்னேறணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு guru அவசியம் தேவைப்படுகிறார். நம்ம வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நம்மளை வழி நடத்துவதற்கு guru அவசியமாக தேவைப்படுகிறார். அதாவது நாம் வந்து அம்மா அப்பா தாய் தந்தையர் மூலியமாக நாம் இந்த பூலோகத்தில் வந்து நம்ம பிறக்கிறோம். பூலோகத்தில் பிறந்த உடனே அம்மா நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, அப்பா நமக்கு நல்ல அறிவை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அன்பும் அறிவும் நம்ம அவங்கக்கிட்ட வந்து நம்ம பெற்றுடணும். இந்த மீதி இருக்கிற வாழ்க்கையை நாம் நல்லபடியாக ஓட்டணும் அப்படின்னா ஒரு guru தேவைப்படுகிறார். அதற்காக தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கு நம்மளை அழைத்து செல்கிறார்கள், அதுக்கப்புறம் கல்லூரிக்கு. இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொரு படியை நம்ம கடக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு guru கண்டிப்பாக தேவைப்படுகிறார். அதே போல் ஒரு தொழிலில் நம்ம போய் இறங்குறோம் அப்படின்னா, தொழிலில் போய் நம்ம சேருறோம் அப்படின்னா எடுத்தவுடனே நமக்கு வந்து ஒரு பொறுப்பை கொடுத்துட மாட்டாங்க. அதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டியாக ஒருத்தரை வந்து நியமிப்பாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு நிமிஷமும் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு தேவைக்கேற்ப நமக்கு வந்து guru தேவைப்படுகிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த guru வாழ்க்கையில் அவசியமாக தேவைப்படுவாரா, வழி காட்டுவாரா, எப்படி நமக்கு தேவைப்படுகிறார் அப்படின்றத தான் நம்ம இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். இந்த Gurupurnima தினத்தில் நாம் வந்து மகான்களை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஏற்றங்களும் மாற்றங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நிகழும் அப்படின்றத நாம் தெரிவிச்சுக்கலாம். இந்த Gurupurnima தினத்தில் மகான்கள் வழிபாட்டை நாம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்றதுக்கு தான் வந்து இந்த பதிவை நான் போடுறேன். மகான்கள் வழிபாடு அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம எல்லா ஆலயத்திற்கும் செல்கிறோம். அம்மன் ஆலயத்துக்கு செல்கிறோம், பெருமாள் ஆலயத்துக்கு செல்கிறோம், சிவா ஆலயத்துக்கு செல்கிறோம், விநாயகர் ஆலயத்துக்கு செல்கிறோம், முருகர் ஆலயத்திற்கு செல்கிறோம். இப்படி பல ஆலயங்களுக்கு நாம் செல்கிறோம்.
பல ஆலயங்களுக்கு நாம் சென்றாலும் இந்த மகான்கள் வழிபட்ட ஆலயங்களுக்கும் மகான்களையே வழிபட்ட ஒரு சில நிகழ்வுகளையும் நாம் கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும். மகான்களை வழிபட்டால் நமக்கு வந்து தெய்வத்தினுடைய கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். காரணம், அந்த தெய்வத்தினுடைய பிரதிநிதியாகத்தான் வந்து இந்த மகான்கள் வந்து இந்த பூலோகத்தில் அவதரிக்கிறார்கள். அவர்களுடைய ரூபமாகத்தான் இவர்கள் அவ அவதரிக்கிறார்கள் அப்படின்றத நாம் சொல்லலாம். உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா, அருணகிரிநாதர் புராணங்கள்ல நம்ம படித்த அருணகிரிநாதர் அவர்களுடைய மறு அவதாரம் தான் ஸ்ரீமத் pamban swamigal அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. அவருடைய பக்தர்களும் சரி, முருக பக்தர்களும் சரி அப்படி நம்புறாங்க. pamban swamigal இந்த பூலோகத்தில் அவதரிச்சு முருகப்பெருமான் கிட்ட எண்ணற்ற வரங்களை வாங்கி முருகப்பெருமான் காட்சி கொடுத்த ஒரே மனிதர், ஒரே சத்குரு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம pamban swamigal தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா இந்த நூற்றாண்டுல, இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு முந்தைய நூற்றாண்டுல பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் அவதரிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் கூட நம்ம பேக்கில் போக வேண்டியதில்லை. ஸோ இவங்க எல்லாமே வந்து அவதரிச்சிருக்காங்க. இவங்களை நாம் வழிபட்டோமே ஆனால் நாம் கடவுளை ஈஸியாக நம்ம அடையலாம் அப்படின்றதுக்கு தான் இவங்க நமக்கு வந்து ஒரு கற்றுக் கொடுக்கின்ற ஒரு பாடம். சரி, இந்த மகான்களை எப்படி நாம் வழிபட வேண்டும்? எல்லா மகான்களையும் நம்ம வழிபடலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா எல்லாரையும் நம்ம வணங்கலாம். ஆனால் நாம் தேர்ந்தெடுப்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மகானையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அவரை தான் நம்ம முழு மனதோடு நம்ம வந்து அவரை தான் நம்ம வந்து வணங்கணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய அடைய வேண்டிய முக்தியை நாம் அடைய முடியும். இப்போ உதாரணத்திற்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஸ்ரீமத் pamban swamigal நம்ம வந்து குருவாக தேர்ந்தெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருடைய சொற்பொழிவுகள், அவருடைய உபதேசங்கள், அவர் எழுதிய நூட்கள், இது எல்லாத்தையும் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீமத் ராகவேந்திரர் அவரை நம்ம வணங்கணும் அப்படின்னா அவருடைய உபதேசங்கள், அவருடைய கிரந்தங்கள், அவர் எழுதிய நூட்கள், அவர் அவருடைய அற்புதங்கள், இது எல்லாமே நம்ம கருத்தில் வைக்கணும். அதே போல தான் ஷீரடி சாய்பாபா, அதே போல தான் mahaperiyava, இப்படி ரமண மகரிஷி, இப்படி பல பேர் அவங்கவங்க சொன்ன அந்த அமுத மொழிகளை நாம் கேட்டு நாம் அனுசரணையாக நம்ம வந்து அந்த பயபக்தியோட சிரத்தையோட நம்ம அதை பயன்படுத்தணும். இது போல மகான்களை நம்ம வழிபட்டோமே ஆனால் நாம் இறைவனை ஈஸியாக சென்றடையலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில வெற்றி அடைந்தவர்களுக்கு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நிறைய பேரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கென்று ஒரு guru இருப்பாங்க. அது நிறைய பேரை சொல்லலாம். உதாரணத்திற்கு வணங்கக்கூடிய மகான் அப்படின்னு சொல்லி நம்ம உதாரணத்துக்கு பிரபலங்களை கூட எடுத்துக்கலாம். பிரபலங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னைக்கு திரை நட்சத்திரத்துல மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவர் வணங்குற guru யாரு? ஸ்ரீமத் ராகவேந்திரர். இசைஞானி இளையராஜா அவர் வணங்குற guru யாரு? ரமண மகரிஷி. நம்முடைய இந்திய கிரிக்கெட் அணியில சச்சின் டெண்டுல்கர் அவர் வணங்குற guru யாரு? புட்டபர்த்தி சாய்பாபா. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு guru தேவைப்படுகிறார்கள். அப்பதான் வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை அடையிறாங்க. ஆகையினால நம்ம ஒரு குருவை தேர்ந்தெடுத்து நாம மகானை தேர்ந்தெடுத்து நாம அவங்க வழிகாட்டுதல் படி நாம் நடந்தோமேனால் நமக்கு நிச்சயமாக நமக்கு பலன் இருக்கிறது. ஆகையினால இந்த Gurupurnima தினத்துல நாம வணங்க வேண்டிய மகான்கள் யாருன்றதை நீங்க முடிவு செஞ்சு அந்த மகானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாற்ற வாழ்க்கையில ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக நிகழும். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். நன்றி, வணக்கம்.